இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிற வழக்கம் வந்து ஒரு வா சேர்ந்துன்னா ஒரு ஜாலியாக ஒரு டூர் போகிறதா. இப்போ வந்து ஆண்களும் ஆ- ஆண்கள் மது அருந்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் தான் போகிறாங்க தனியாக போய் மது அருந்துறது. சந்தோஷங்கிறது வாழ்க்கையை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணுன்னா அது ஆண்கள் மட்டும்தான், பெண்களை சேர்த்துக்க மாட்டாங்க. பெண்களை சேர்த்துக்காம ஆண்கள் மட்டுமே, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிற வழக்கம் வந்து இந்தியாவில் குறைவு. வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்குல அனுபவிக்கிறதுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிற கருத்து குறைவு. ஏதாவது இப்போ வந்து கல்யாணம் ஆன ஆண்களே என்ன பண்ணுறாங்க, ஏதாவது இப்போ மது அருந்தணும், மது அருந்தணும்னா என்ன நினைக்கிறாங்க, மது அருந்துவது என்பது ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான ஒரு வழின்னு நினச்சிக்கிட்டு, அப்போ அந்த மது அருந்துகிற போது ஆண்கள் மட்டும்தானே போகிறாங்க, வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான வழின்னு தான் நினச்சிக்கிட்டு நீ மது அருந்துற அப்படின்னா அப்போ அதில் ஏன் நீ பெண்களை சேர்த்துக்க மாட்டேங்கிற? அப்போ வாழ்க்கையை அனுபவிக்கிறது வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரில. பெண் ஆண்கள் மட்டுமே ம தனியாக போய் அவன் வாழ்க்கையை அனுபவிக்கிறதா நினச்சி மது அருந்துகிறான் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குல்ல. அப்போது ஆணும் பெண்ணும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியில் வந்து ஆணும் அப்படிங்கிற இங்கே பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. இப்போ வெளிநாடுனா பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குது. அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூட ஒருவேளை மது அருந்துவது தீங்கு தான், இருந்தாலும் அவங்க அவங்க நம்பிக்கை நம்பிக்கை பிரகாரம் அவர் ஆணும் பெண்ணும் சேர்ந்து போய் மது அருந்துகிற ஒரு வழக்கம் இருக்கும். ஆனால் இந்தியாவில் அது இல்லை. காரணம் என்னென்னா, இந்தியாவில் வந்து ஆண்களுக்கு மது அருந்துவது என்பது மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு வழிமுறைன்னு அவங்க நம்புகிறாங்க. அப்படி நம்பும்போது ஆனால் அந்த அந்த நம்பிக்கையில் பெண்கள் இல்லை, பெண்ணை சேர்த்துக்க மாட்டேங்கிறான். ஆண் மட்டுமே தனது நண்பர்களோடு போய் மது அருந்திட்டு வருகிறான், பெண்ணை சேர்த்து கொள்வதில்லை. இப்படி மகிழ்ச்சியாக வாழ்வதில் பெண் தேவையில்லை. இதானே ஆணாதிக்க மனோபாவங்கிறது. ஆணாதிக்கங்கிறது என்ன? ஆண் சர்வாதிகாரங்கிறது என்னது? தான் மட்டும் தான் சந்தோஷமாக இருக்கணும், தனது சந்தோஷத்திற்கு பெண் வந்து அடிமையாக உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒரு சுய ஒரு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது வந்து அது பெண்ணோடு இணைத்து கொள்ள வேண்டும், பெண்ணு பெண்ணையும் சேர்த்துக்கணும். ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் அங்கே சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது. எல்லா விஷயத்துலையும், வெறும் உடலுறவு மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே. நீ ஒரு சுற்றுலா போகிறியா அல்லது வந்து மது அருந்துவது உனது நம்பிக்கை அப்படின்னு வச்சுக்க. மது அருந்துவது உடம்புக்கு தீங்கு தான், அழிவை தான் தரும். இருந்தாலும் அது உனது நம்பிக்கையாக இருக்குது. மகிழ்ச்சியை மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு மது அருந்துவதும் ஒரு நம்பிக்கை. மது அருந்துவதில் உனக்கு ஒரு நம்பிக்கை. மது அருந்தினால் மகிழ்ச்சியாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் மது அருந்த வேண்டும். அல்லது நீ புகை பிடிக்கணும்னு நினைக்கிறியா? ஆனால் அதில் ஏன் நீ ஒன்றை ஒன்று பெண்ணை சேர்த்துக்க மாட்டேங்கிற, உன்னுடைய மனைவியை ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிற?
ஏன்னா அதை நீ வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழிமுறை நீ நம்புகிற அப்படின்னா அதில் ஏன் நீ உன் மனைவியை சேர்த்துக்க மாட்டேன்ற? உன் நீ தனியாக ஏன் போகிற? ஆண்களை மட்டுமே கூட்டிக்கிட்டு ஏன் நீ போகிற? பெண்களை இணைச்சிக்க மாட்டேன். அப்போ இதுவே வெளிநாடாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறான்? ஒரு ஐரோப்பாவில் ஒரு அமெரிக்காவில் என்ன பண்ணுறான்? மது அருந்துவதா அல்லது ஏதோ ஒன்று அது தீங்கானதாக இருந்தால் கூட அவனது நம்பிக்கைக்கு பிரகாரம் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் அவங்க மது அருந்துகிற வழக்கம் கூட இருக்கலாம். அங்கே நம்ம வந்து அங்கே போய் நம்ம வந்து நேரடியாக பார்க்கலனாலும் அவங்களுடைய திரைப்படங்கள் வாயிலாக நம்ம அவங்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறோம். அந்த அந்த வகையில் வந்து ஒரு மது அருந்துவதோ புகைப்பிடிப்பதோ அது அவர்கள் நம்பிக்கை பிரகாரம் அது வாழ்க்கை அனுபவிப்பதற்கான வழின்னு அவங்க உணரும்போது அதில் அவங்க பெண்ணு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் அந்த தப்பு பண்ணுறாங்க. மது அருந்துவதாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. அங்கேயும் மது அருந்தக்கூடாதுங்கிற நம்பிக்கை உடையவங்க இருக்காங்க, புகைப்பிடிக்கக்கூடாதுங்கிற நம்பிக்கை உடையவங்க இருக்காங்க. அவ ஆனாலும் அவங்க நம்பிக்கையில் எப்போவுமே அவங்க வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் அவங்க அந்த வேலையை பார்க்க சேர்ந்து தான் எந்த ஒரு நம்பிக்கையாக இருந்தாலும் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவை பார்த்தீங்கன்னா நம்பிக்கைகள் இது போன்ற நம் பரிசோதனைகள் நம்பிக்கைகள் எல்லாமே ஆண் மட்டும்தான் ஈடுபடுறான். பெண்ணுக்கு எந்தவித முயற்சிக்கும் சுதந்திரமே கிடையாது. பெண்களுக்கு சுதந்திரமே கிடையாது. பெண் சுதந்திரம்னா என்னென்னா நல்லது கெட்டது எல்லாத்தையும் தானே போய் தெரிஞ்சுக்கிறது, அதுதான் பெண் சுதந்திரம். அதற்கு இங்கே பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. ஆண் மட்டுமே மது அருந்துவது நல்லதா கெட்டதா அதை அவன் குடிச்சு பார்த்து அதுக்கப்புறம் பட்டு தே பட்டு பாதிக்கப்பட்டு அது கடைசியில் சொல்கிறான் மது அருந்துவது தீங்கானது அப்படின்றான். அப்போ அவனுக்கு அந்த சுதந்திரம், அவன் அவனுக்கு தான் சுதந்திரம் இருக்குது. ஆனால் பெண்ணுக்கு அந்த சுதந்திரம் இல்லை. மது அருந்துவது தீங்கானது என்று ஒரு பெண்ணே அந்த அனுபவத்தை சந்தித்து மதுவை அருந்தி அதனால் அவளுக்கு உடம்புல பாதிப்பு ஏற்பட்டு அவள் இந்த சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்கிற ஒருவளாக இருப்பதற்கு அவளுக்கு சுதந்திரம் இல்லை. ஆனால் ஆணுக்கு தான் சுதந்திரம் இருக்குது. இந்த மாதிரி கருத்து சொல்வதற்கு அல்லது அனுபவங்களை சந்திப்பதற்கு பரிசோதனைகள் செய்வதற்கு ஒரு ஆணுக்கு தான் சுதந்திரம் இருக்குது. ஆண் மட்டுமே தனியாக தான் போகிறாமே தவிர பெண்ணை சேர்த்துக்க மாட்டேன்றான், பெண்ணை சேர்த்துக்க மாட்டேன்றான். இந்த மாதிரியான பரிசோதனை இது ஒரு பரிசோதனை தான். அந்த மது அருந்துவது என்பது ஒரு பரிசோதனை தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் பாதிக்கப்படுறாங்க, உடம்பு பாதிக்கப்படுது, அப்போ அவங்களால எதுவும் சாதிக்கவும் முடியல, கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுறாங்க. மது குடிச்சு போய் நான் பிற்பாடு சொல்கிறாங்க, நான் மது அருந்தியதால் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு ஆணுக்கு இருக்கிற இந்த சுதந்திரம் பெண்ணுக்கு இருப்பதில்லை. சராசரியாக ஒரு ஆண் வந்து இயல்பான வாழ்க்கையில் வாழ்கிற பெரும்பாலானவர்கள் மது அருந்துகிறார்கள் என்றால், ஆனால் இயல்பான வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பெண்களுமா மது அருந்துகிறார்கள்? யார் இங்கே மது அருந்துறாங்க தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயோ அல்லது இந்தியாவிலேயோ மது அருந்துகிற பெண்கள் யாராக இருப்பார்கள்? பெரும்பாலும் வந்து அவர்கள் வந்து ரொம்ப சமூகத்தை, அதாவது சமூகத்தால் இவர்கள் ஒழுக்கம் கெட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற பெண்கள் தான் மது அருந்துகிற வழக்கத்து. அல்லது ரொம்ப ரொம்ப பணக்காரங்க, தன்னுடைய சுதந்திரமாக அந்த மாதிரி ரொம்ப சு பணக்கார பெண்கள், அதுவும் சுதந்திரமாக இருக்கக்கூடிய பெண்கள். எல்லா பணக்கார பெண்களுக்கும் அந்த சுதந்திரம் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு பரிசோதனைகள், இதெல்லாம் பரிசோதனை, மது அருந்துவதெல்லாம் ஒரு பரிசோதனை தான். பிற்பாடு அவங்க மது அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த பரிசோதனை செய்து கொள்வதற்கான சுதந்திரம் இங்கு ஆண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சுதந்திரங்கிறது என்ன தெரியுமா? நல்லது கெட்டது இதை தானே போய் தெரிஞ்சுக்கிறது தான். இவன் ஆண் என்ன பண்ணுறான், இவன் போய் பரிசோதனை பண்ணிக்கிறான். நல்லது கெட்டது அனுபவங்கள் எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணிட்டு பெண்ணுக்கு அறிவுரை சொல்கிறான். நீ எதுவும் போவாத, வீட்டிலே இரு. இவன் அறிவுரை சொல்கிறனும், அறிவுரை சொல்வதன் மூலம் தன்னை உயர்வாக நினைப்பதற்கு நினைத்து கொள்கிறான். ஒரு பெண்ணிடம் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக பெண்ணை வந்து நீ வீட்டிலே இரு, நான் உனக்கு தேவையான அறிவுரையை சொல்கிறேன், நான் உனக்கு தேவையான அனுபவங்களை சந்தித்து உனக்கு தேவையான அறிவுரைகளை நான் சொல்கிறேன் நான் அப்படிங்கிறான். அப்போ அறிவுரை கே சொல்லும்போது யாருக்கு நீ அங்கே நீங்கள் அறிவுரை சொல்கிறீங்களோ அவங்கள நீங்கள் தாழ்வாக தான் நினைக்கிறீங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தான் நினைக்கிறீங்க. அப்போ பெண்களுக்கு இவன் அறிவுரை சொல்கிறான் அப்படின்னா பெண்களுக்கு அறிவுரை சொல்கிற ஒன்றும் தெரியாதவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும், எல்லாம் தெரிந்தவர்களாக ஆண்கள் இருக்க வேண்டும் என்று ஆண் நினைக்கிறான். ஏன் பெண்ணு பெண்களுக்கு ஒன்றும் தெரியல? அவங்களுக்கு நீ அவங்களாவே எதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ அனுமதி கொடுக்கறதில்ல. அனுமதி சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை பெண்களுக்கு கொடுக்கறதில்ல. நல்லதோ கெட்டதோ நீ எப்படி தெரிஞ்சுக்கிற, ஒரு ஆணாக நீ எப்படி தெரிஞ்சுக்கிற மது மது அருந்துவது நல்லது அல்லது கெட்டது, இல்லை தம் அடிக்கலாம், அது அவங்க விருப்பம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு அடிக்கலாங்க, இதில் அடித்தா தான் மன அழுத்தம் போகுது, அதனால் நான் வந்து அடிக்கிறேன் அப்படின்னு ஏதோ நம்பிக்கை பிரகாரம் அதுக்கு அது இல்லை, அது கேடானது, அது உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது, தேவையே இல்லை. அந்த மாதிரி ஒரு பெண்ணால் சொல்ல முடியல. ஒரு பெண் வந்து அந்த மது அருந்தக்கூடாதுன்னு ஒரு பெண் சொல்கிறா, ஆனால் அது அனுபவத்தை அடிப்படையாக கொண்டதில்லை. சும்மா மது அருந்தக்கூடாது அப்படின்ட்டு அப்படி சொன்னால் நம்மளை உயர்த்திப்பாங்க அப்படின்னு நினச்சி கூட நான் தன்னை உயர்வாக உயர்த்தி கொள்ளணுங்கிறதுக்காக ஒரு அனுபவமே இல்லாத ஒரு அறிவுரையாக பெண்களிடம் இருந்து வருகிறது. மது அருந்துகிற ஒரு நாள் கூட வாழ்நாளில் மது அருந்திய வழக்கமே பெண்களுக்கு கிடையாது. ஆனால் அவங்க பிறருக்கு மது அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது அனுபவ அறிவாக இல்லை, ஒரு கேள்வி ஞானமாக தான் இருக்கிறது. ஆனால் ஆண் வந்து ஒரு அனுபவ அறிவாக அது இருக்கிறது. ஆணுக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவன் போய் அந்த அனுபவத்தை பெற்று அனுபவ அறிவை வெளிப்படுத்துகிறான், அதற்கு வலிமை அதிகம். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு கேள்வி ஞானமாக தான் தன்னுடைய அறிவு, அவளுடைய அறிவு என்பது ஒரு கேள்வி ஞானம்தான். நல்லது கெட்டதை அவளே போய் தேடி தெரிஞ்சிக்கிறதுக்கான சுதந்திரம் இங்கே இல்லை, இல்லைங்கிறது தான் காரணம். காரணம் என்னென்னா, இங்கே அனுபவங்களை இந்தியாவில் வந்து அனுபவங்களை ஆண்கள் தனித்தே தான் பெறுகிறார்கள். ஒரு பெண்ணை இணைத்து கொள்ள மாட்டேங்கிறான். வெளி உலக அனுபவம் இருக்குல்ல, வீட்டுக்குள்ளே தான் இப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்துருக்க. வீட்டுக்குள்ளே கூட ஒரு ஆண் தனித்து தான் இருக்கான். அவனுடைய அனுபவம் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயோட ஆண் பெ ஆணும் ஆணும் பெண்ணும் இணையிறது இல்லை, வெறும் உடல் உறவு மட்டும் தான் இணையிறான். வீட்டுக்குள்ளே பாருங்கள், பெண்கள் சமைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, ஆண் ஒன்றுமே செய்ய மாட்டேன்றான். அப்போ வீட்டுக்குள்ளே ஒரு நடக்கிற ஒரு அனுபவத்தில் கூட ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து செய்வதில்லை.
இணைந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கிற ஏற்படுகிற அனுபவங்களை ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த அனுபவங்களை பெறுவதில்லை. ஒரு குழந்தைய வளர்க்குறதா இருந்தாங்கன்னா கூட இப்போ கடந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அது பெண்கள் மட்டும்தான், அது பெண்களுடைய வேலை. சமைக்கிறது அது பெண்களுடைய வேலை. வீட்டுக்குள்ளே கூட வீட்டுக்குள்ளே ஏற்படுகிற அனுபவம், குழந்தைய வளர்க்குற இப்போ குழந்தைய வளர்க்குறது வீட்டுக்குள்ளே ஏற்படுகிற ஒரு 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 அனுபவம். அதை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்வதில்லை. அந்த அனுபவங்கள் அங்கே ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவானது, அது பெண்களுக்கானது. சமைக்கிறது, துணி துவைக்கிறது, இது எல்லாமே பெண்களுக்கானது. அப்போ வீட்டுக்குள்ளே ஏற்படுற அனுபவத்தில் கூட அங்கே வந்து ஆணுக்கு தனியாக இருக்கிறது அனுபவங்கள், பெண்ணுக்கு தனியாக இருக்கிறது. அதுபோல் வெளி உலக அனுபவத்துலேயும் ஆணும் பெண்ணும் இணை இணைந்து செயல்படுவதில்லை, இணைந்து அதை எதிர்கொள்வதில்லை வெளி உலக அனுபவங்களை. இப்போ வேலைக்கு போகிறதா அது பெண்களுக்கு பாதி பேர் தான் வேலைக்கு போகிறாங்க, மீதி பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் தான் இருக்காங்க, எவ்வளோ தான் படித்தாலும். அப்போ வேலைங்கிறது ஒரு அனுபவம், தொழிலுங்கிறது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தில் கூட ஆண்களுக்கு ஆண்கள் அத்தனை பேருக்கும் அந்த அனுபவம் கிடைக்குது. ஆனால் பெண்கள் அத்தனை பேருக்கும் அந்த அனுபவம் கிடைப்பதில்லை. இப்போ இப்படி அப்புறம் நல்லது கெட்டது, ஒரு ஆண்களைப் போல் சுதந்திரமாக சுற்றிட்டு வர்றது, இது வந்து பெரும்பாலான பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் கிடையாது. ஒரு சில பெண்கள், ரொம்ப அபூர்வமாக ஒரு சில பெண்கள் தான் ஒரு ஆண்களைப் போல் ஒரு சுதந்திரமாக சுற்றி திரிகிற ஒரு ஒரு அனுபவம் உடையவர்களாக இருக்குது, அனுபவத்தை தேடுகிறார்கள். மற்ற பெண்கள்லாம் வேலைக்கு போனோமா பொத்துனாப்பில் வீட்டுக்கு போயிடணும், பொத்துனாப்பில் வீட்டை விட்டு வெளியே போய் அப்படியே வேலைக்கு போகணும், வேலை முடிஞ்சு பொத்துனாப்பில் வீட்டுக்கு வந்துடணும். இந்த மாதிரி தான் வந்து. அப்போ வேறு இன்னும் வேலை மட்டுமே வெளி உலக அனுபவம் கிடையாது, இன்னும் நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு ஆண் வந்து சுதந்திரமாக சுற்றி திரிவான், நண்பர்களோடு சுற்றி திரிவான். பெண்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஒரு நண்பர்கள் இருக்காங்களா? இவ என் நண்பன் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன், ஒரு ஆண் போய் பார்த்துட்டு வரான்ல, ஒரு நாலு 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 ஆண்களை போய் பார்த்து சந்திக்கிறான். ஆனால் அது போன்ற ஒரு பெண்கள் வந்து த ஒரு தோழிகள் வட்டாரத்தை வெளியில் வச்சுக்கிறாங்களா? அப்படி எதுவும் இல்லையா அவங்களுக்கு? அந்த மாதிரி இங்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியான ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. ஒரு ரெண்டு பேரும் இணைந்து இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வதில்லை. அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இந்த வாழ்க்கை அனுபவங்களை எதிர்கொள்வதில்லை. அந்த சுதந்திரம் வந்து ஆண் மட்டுமே எடுத்துக்கிறான். ஆனால் வெளிநாட்டில் முன்னேறிய நாடுகளில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு அந்த அனுபவங்களை தேடுகிறார்கள், வாழ்க்கை அனுபவங்களை தேடுகிறார்கள். அப்படிங்கிறது தான் வந்து பெண்ணுக்கு வெளிநாடு அல்லது சேர்ந்து போய் அந்த அனுபவத்தை தேடுறாங்க. அல்லது பெண்களை தனித்து கூட தங்கள் தோழிகளோட போய் வாழ்ந்த வாழ்க்கை அனுபவங்களை தேடுகிற சுதந்திரம் ஒரு வெளி முன்னேறிய வெளிநாட்டில் இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவில் ஒரு பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. அனுபவங்களை, வாழ்க்கையை, வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற தெரிந்து கொள்வதற்காக இந்த அனுபவங்களை எதிர்கொள்கிற அந்த சுதந்திரம் பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன்.